எனது அன்பு நேயர்களே வணக்கம். கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி கும்பம், லக்னம் எதுவாக இருந்தாலும் june மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் வருடத்தில் குரோதி வருடம் வைகாசியில் கடைசி பாதியும் aani மாதத்தில் முதல் பாதியும் இதில் அடங்கும். எப்படி இந்த வாழ்நாளிலே இந்த கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக அமைத்துக் கொள்வது அல்லது எதை செய்யாமல் இருந்தால் எதை செய்தால் நாம் வாழ்க்கையை இனிமையாக ஏழரை சனி காலத்திலே ஜென்மச்சனியிலும் கடத்த முடியும் என்பதை பற்றிய ஒரு வழிகாட்டி, ஒரு கைடன்ஸ்க்கான பதிவு இது. இப்போது சச யோகத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். ராசியிலே சனி பகவான் இருந்து ஏழரை சனியிலே ஜென்மச்சனி என்றாலும் கூட பூர்வ புண்ணிய பலமும் இந்த வாழ்க்கையிலே நல்லதை மட்டுமே நினைத்து தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்றால் எந்த விதமான காம குரோத துவேஷங்களிலிருந்தும் வெளியே இருக்கிறீர்கள், அதாவது அதற்கு ஆட்படாமல் இருக்கிறீர்கள். எந்த விதமான துரோகம், பழிவாங்கக்கூடிய எண்ணம் அல்லது தான் தான் என்ற ஆணவம், அகந்தை இவற்றிலிருந்தெல்லாம் விலகி இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை, அஞ்ச தேவையில்லை. காரணம், இது அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். ஆனால் திரிம்சாம்சா, அதாவது டி தேர்ட்டி என்று சொல்வார்கள் சார்ட், எப்படி ராசி கட்டம் போல ராசி கட்டம் இருப்பது இருக்கக்கூடிய இடத்துல அதை முப்பது பங்காக வைத்து போடும்போது இப்போது இரண்டாம் இடத்துல உங்களுக்கு சில சிக்கல்களை காட்டுகிறது. ஆகையினாலே ஏதேனும் பூர்வ புண்ணியம் அல்லது இந்த வாழ்க்கை இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையில ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் சற்று எச்சரிக்கையோடு பேச்சிலும் சரி, பணம் தனத்தை எங்கேனும் நீங்கள் கொடுக்க வேண்டும் வாங்க வேண்டும் என்றாலும் சரி, இந்த மாதம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய மாதமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் சில விஷயங்களிலே நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். யோகங்கள் சந்தோஷத்தை தரக்கூடிய, சுகத்தை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய, ஒரு விஷயத்தை அனுபவிக்க தரக்கூடிய யோகங்கள் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக அமைந்திருக்கிறது. இந்த june இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேரி யோகம் என்ற ஒரு யோகம் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய அற்புத அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த யோகத்தின் மூலமாக உங்களுடைய குழந்தைகள் நலம் பேணப்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு இணைவாக இருப்பார்கள். அதே போல் உங்களுடைய பேச்சு மற்றும் உங்களுடைய சுபாவம், அதாவது உங்களுடைய கேரக்டரில் நல்லதை பேசி நல்லபடியாக இருக்கும்போது இவையெல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். ஆகையினாலே தீயவற்றை பேசுவதிலிருந்து விலகி இருப்பது என்பது மிக முக்கியம். நிபுண யோகம் என்பது அமைகிறது. இதன் மூலமாக நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நுட்பமாக யோசித்து பரபரப்பு, அதாவது அவசரப்பட்டு செய்யாமல் சற்று நுட்பமாக யோசித்து பொறுமையாக இருந்து செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, லக்ஷ்மி கையிலே பணம் தனம் தாண்டவம் ஆடுமா, அதற்கான வாய்ப்புகளையும் இந்த கிரகநிலைகள் தருகிறது. சுக்கிரன் ஆட்சி வீட்டிலே இருக்கிறார், சூரியனுக்கு பின் மறைந்திருக்கிறார். ஆகையினால சட்ட விதிமுறைப்படி நீங்கள் எதை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அது கிடைக்கக்கூடிய அற்புதத்தை நிச்சயமாக செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய தந்தை வழி சொத்துக்களிலே உங்கள் பக்கம் ஏதேனும் நியாயம் இருந்தால் விட்டு கொடுத்து செல்லும் போது நிச்சயமாக அதிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை இந்த கிரகநிலைகள் அதிகமாக தருகிறது. அதே போல் காதல் விஷயத்திலே வெற்றி பெறுவதற்கு வெற்றி கிடைக்குமா என்றால் இங்கும் அதேதான். காதலை நீங்கள் லயிக்கலாம், அந்த காதலிலே ஈடுபடலாம். அந்த ஈடுபடுவதன் மூலமாக அந்த சுகத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அங்கும் மிகுந்த ஞானத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும். அங்கு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்குத்தான் காதல் என்று இருக்க வேண்டுமே தவிர நேரத்தை காலத்தை கடத்துவதற்கு டைம் பாஸாக இருந்தால் அது வெற்றியை தராது. ஆகையினால் அதிலே கவனமாக இருங்கள். அதேபோல் மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக நல்ல கல்லூரி நல்ல பள்ளிக்கூடம் தேவை என்று அங்கு சென்று சேர வேண்டும் என்று நினைக்கும் போது சற்று சிறு தடங்கள் இருக்கும். இருந்தாலும் தொடர் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சரி, வெற்றி கிடைக்குமா, நினைத்ததை சாதிக்க முடியுமா என்றால் இங்கும் யோககாரகனான சுக்கிரன் அஸ்தங்கத நிலையிலும் கூட ஆட்சி பெற்று சூரியனோடு இணைந்து சுக்கிரன் குருவோடு இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒரு அற்புதம் என்பது நிகழத்தான் செய்யும். உங்களுக்கு அற்புதங்கள் நிச்சயம் நடக்கும். இறைவன் மீது நம்பிக்கை வைத்து எந்த விதமான தீய, அதாவது எதையுமே தீய விஷயம் என்றால் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் இருந்து மற்றவர்களுடைய நலம் மனதிலே வைத்து செயல்படும் போது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, சூரியன் நான்காம் இடத்துல இருக்கிறார். இவர் ஏழாம் இடத்து அதிபதி. ஆகையினால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுடைய தாயாருக்கும் அல்லது தாய் வழி சொந்தங்களுக்கும் இருந்து வந்த சிக்கலை தீர்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் போது பெரியவர்களுடைய அருளோடும் ஆசியோடும் அது தீரும். ஆகையினாலே அப்படி சிக்கல் இருந்தால் அதை தீர்த்து கொள்ள முயற்சி எடுப்பது வெற்றியை தரும். உங்களுடைய தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்களில சற்று கூடுதலான அழுத்தத்தை நீங்கள் காண முடியும். உங்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்ப்பார்கள். ஆகையினால ஏதேனும் ஒரு முயற்சியை எடுக்கும் போதுதான் உங்களுடைய பெயரும் புகழும் இதுவரை பின்தங்கியிருந்த நிலைகளிலிருந்து வெற்றி பெற்று முன்னேறுவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் தரும்.
பொருளாதார நிலையிலே தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். உடல் நலத்திலே நிச்சயமான அக்கறை என்பது உங்களுக்கு தேவை. இறை வழிபாடு என்றால் உங்களுடைய இஷ்ட தெய்வ குல தெய்வ வழிபாடோடு இணைந்து முருகனை தினம் இணைந்து வழிபடுவது என்பது உங்களுடைய மனதிலே ஒரு உக்ர எண்ணம் இருந்தால் அந்த உக்ர எண்ணத்திலிருந்து ஒரு அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை சாந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள, அதோடு கூட தொடர் வெற்றிக்காக விநாயகனையும் சனிக்கிழமைகளில் அனுமன் ஆஞ்சநேயனை வழிபடுவது. ஆஞ்சநேயனை வழிபடுவது என்று ஏன் சொல்கிறேன் என்றால், கோவப்படாமல் வேலையிலே கண்ணும் கருத்துமாக இருந்து நேர்மையின்பால் வேலை செய்வதற்கு ஒரு எண்ணம் தோன்ற வேண்டும் என்றால் இந்த வழிபாடு சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய உள்ள நலம் உடல் நலம் நிச்சயமாக வளமாக வைத்திருக்க வேண்டிய மாதங்களில் இது ஒன்று. கடவுள் மீது நம்பிக்கை வைத்து எப்படி உங்களை விதி அழைத்து செல்கிறதோ அப்படியெல்லாம் செல்லாமல் விதியின்படி செல்ல வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டாலும் கூட அதிலே தர்மத்தோடும் நியாயத்தோடும் செயல்படுவது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய சுகங்களை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்கும். அந்த சுகங்களை சற்று குறைத்து கொண்டு நீங்கள் செய்யும் போது ஒரு வேலையை, அதாவது நினைத்ததை செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். நிச்சயமாக பெரியவர்களுடைய ஆதரவு, உடன் வேலை செய்பவர்களுடைய ஆதரவு, மாணவர்களாக இருந்தால் உங்களோடு படிக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு, குடும்பத்திலே உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருடைய ஆதரவும் வேண்டும். அப்படி என்றால் பேச்சிலே இனிமை என்பது இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு சில சமயங்களிலே திடீரென்று சட்டென்று உங்களுடைய மனதிலே வக்ர எண்ணங்களை விதைத்து விடக்கூடிய அமைப்பு, தேவையே இல்லாமல் ஒரு ஆடம்பர பொருளை தேவையில்லாமல் வாங்கி வைத்து விடக்கூடிய ஒரு எண்ணம், இவையெல்லாம் தோன்றும். இவற்றை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு முக்கியமான வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதிலிருந்து பின்வாங்காமல் தொடர்ந்து முன்னேறுவதற்கான வழியை பாருங்கள். திடீர் தைரிய குறைபாடுகள் ஏற்படக்கூடிய, அதாவது ஒரு தைரியம் அசட்டு தைரியத்தோடு செய்து கொண்டிருந்த வேலையை இப்போது அது வெற்றியா தோல்வியா என்று யோசிக்கக்கூடிய நிலை இருக்கும். வேலையை துவங்கிய பின் அதை யோசிப்பது என்பது தவறு. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் சகோதர சகோதரிகள் உங்களோடு வயதிலே குறைந்தவர்கள், உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களிடம் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். பேச்சு பேச்சாகவே இருக்க வேண்டுமே தவிர கை நீட்டுதல், அடித்தல் போன்ற விஷயங்கள் அல்லது வார்த்தை தவறாக பயன்படுத்தும் போது வெற்றி என்பது அது நிச்சயம் வெற்றிக்கான வழிகளை காட்டாமல் போவதோடு மட்டுமல்லாமல் ஒரு பானிக் சிச்சுவேஷன், ஒரு பதட்ட நிலையை ஏற்படுத்தும். பல குழப்பம் இருக்கும். இறைவன் மீது நம்பிக்கையை வைத்து தொடர்ந்து முயற்சி செய்யும் போது நிச்சயமாக ஒரு வெற்றியை தரக்கூடிய மாதம்தான். ஆகையினாலே கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனியிலே ஜென்மச்சனி காலத்திலே இருக்கிறீர்கள் என்பதை மனதிலே நன்கு பதிய வைத்துக் கொண்டு பேச்சை கட்டுப்படுத்தி உங்களுடைய வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். எனது அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.